Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குற்றவியல் நீதிமன்றங்களில் காலியாக உள்ள 10 அலுவலக உதவியாளர், 15 இரவு காவலர், மசால்ஜி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கான இன சுழற்சி எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றாக பார்த்துக்கிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பெண் முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஆதிதிராவிடர் பெண் முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பொது போட்டி முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பொது போட்டி பெண் முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் தவிர பெண் முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பொது போட்டி முன்னாள் படை வீரர் முன்னுரிமை அற்றவர் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் முன்னுரிமை அற்றவர் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா இரவு காவலர் மசால்ஜி இன சுழற்சி எண்ணிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கடுத்தாக சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா, அலுவலக உதவியாளர் பணிக்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 15,700லிருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ அதுக்கடுத்தாக இரவு காவலர் மற்றும் மசால்ஜி பணிக்கான ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000 வரைக்கும் வந்து தராங்க. ஸோ அதுக்கடுத்தாக வயது வரம்பு பார்ப்போம், அதுக்கான கல்வி தகுதி பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதற்கு மேலும் படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ரைட்டுங்களா. வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று வந்து கணக்கிடணும். ஸோ ரைட்டுங்களா? எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 35 வரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக எம்பிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 32 வரை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 30 வரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா இரவு காவலர் மசால்ஜி பணிக்கான கல்வித் தகுதி மற்றும் வயது வரம்பு பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இதற்கான கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ரைட்டுங்களா? வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/1/2019 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி பார்த்தீங்கன்னா 18லிருந்து 35 வரை வந்து இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக எம்பிசி, பிசிக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 32 வயது வரை இருக்க வேண்டும். ஓசிக்கு பார்த்தீங்கன்னா 18லிருந்து 30 வயது வரை இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்ப படிவத்தினை எவ்வாறு பூர்த்தி செய்வதுன்றதை நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா பாக்ஸில் உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர். ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பெயரை எழுதுங்க. ஸோ ரைட்டுங்களா? விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இதுக்கு நேராக எழுதுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதுங்க. இரவு காவலர் மசால்ஜி பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா இரவு காவலர் மசால்ஜின்னு எழுதுங்க. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரின் பெயர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயரை வந்து தமிழில் எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? உங்களுடைய சான்றிதழில் எப்படி எழுதியிருக்காங்களோ ஸோ அந்த மாரி எழுதணும். அதுக்கடுத்தாக இங்கிலீஷில் எழுதணும் உங்களுடைய நேமை. அதுக்கடுத்தாக தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி எழுதணும். அதுக்கடுத்தாக கல்வி தகுதி. ஸோ நீங்கள் என்ன லாஸ்ட்டாக படிச்சிருக்கீங்களோ ஸோ அதை எழுதிட்டு அதுக்கான நகல் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ ரைட்டுங்களா? மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தாக இனப்பிரிவு, ஜாதி, அதுக்கடுத்த தேசிய இனம், மதம், பிறப்பிடம். ஸோ நேற்று திருமணம் ஆனவரா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் ஆம்னு எழுதுங்க. திருமணம் ஆகவில்லை என்றால் இல்லைன்னு எழுதுங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து நிரந்தர முகவரி எழுதிட்ட பிறகு முன் அனுபவம் இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. ஸோ அதுக்கடுத்த முன்னுரிமை கோருகிற ஆமினில் என்னன்றது அது எழுதுருங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கற்றவரா பிஎஸ்டிஎம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஆமினில் கண்டிப்பாக நகல் வந்து இணைக்கணும். ஸோ ரைட்டுங்களா? மறந்துடாதீங்க. அதுக்கடுத்தாக வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளாரான்னு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகம் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா ஆம்னு எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கான நகல் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். ஸோ ரைட்டுங்களா? பதிவு இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு எழுதுருங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்ட சான்றுகள் நகல்கள் விவரம். ஸோ இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கிறீங்களோ அதை வந்து வரிசை பிரகாரம் எழுதுருங்க. ஸோ ரைட்டுங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அப்புறம் மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், ஸோ இந்த மாதிரி ஆர்டரை எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ எழுதியாச்சு. ஸோ ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செஞ்ச பிறகு ரெலவெண்ட் டாக்குமெண்ட்ஸ் அனைத்தும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் வந்து செய்யணும். அதாவது உங்களுடைய சைன் வந்து போடணும், மறந்துடாதீங்க. செய்த பிறகு முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர், தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், திருநெல்வேலி 627002 என்ற முகவரிக்கு என்னைக்குள் அனுப்பி வைக்க வேண்டும்னா 30/4/2019க்குள் அனுப்பி வைக்க வேண்டும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தபால் உரையின் மேலே நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ ஸோ அந்த பதவியின் பெயரை எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ அலுவலக உதவியாளர் பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா அலுவலக உதவி, அதாவது விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர் அப்படின்னு எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் இரவு காவலர் மாசாட்சின்னு எழுதணும். ஸோ ரைட்டுங்களா? அதுக்கடுத்தாக ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போனால் தனித்தனியாக விண்ணப்பிக்கணும். ஸோ விண்ணப்பிப்பதற்கு கட்டணம்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்கும் முன்பு ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ஒரு முறை படிச்சிடுங்க. படித்துட்ட பிறகு உங்கள் கம்யூனிட்டிக்கு வந்து வேகண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்களான்றது பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கடுத்தாக எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அசல் சான்றாவங்களை வந்து இணைச்சி அனுப்பிடாதீங்க. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அனைத்து தகவல் பரிமாற்றங்களும் தேர்வு, நேர்காணலுக்கான அழைப்பு, விண்ணப்பம் முதலிய பார்த்தீங்கன்னா அவருடைய இணையதளத்தில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா வயது வரம்பில் சலுகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான விவரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஒரு தபால் ஒரு விண்ணப்பதாரர் ஒரு விண்ணப்பம் மட்டுமே அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா ஒரே தபாலில் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பொறுத்த வரைக்கும் பதிவு தபால் மூலமாக தான் அனுப்பணும். சரிங்களா? விண்ணப்பத்துடன் கல்வி தகுதி, வயது, முகவரி மற்றும் சாதி சான்றிதழ் ஆகியவற்றுடன் ஆவணங்களின் நகல் சுய சான்றொப்பம் செய்து அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் பதிவு தபால் மூலம் அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் வந்து அனுப்பணும். ரைட்டுங்களா? கொரியரோ ஸ்பீட் போஸ்ட்டோ ஆர்டினரி போஸ்ட்லாம் அனுப்பக்கூடாது, ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். பதிவு தபால் மூலமாக தான் அனுப்ப வேண்டும். ரைட்டுங்களா? அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை நான் பண்ணுறேன். அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் பேஜு, டெலகிராம் பேஜினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை ஒரு நபருக்காவது ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இந்த தகவல் சென்றடையட்டும். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.